Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற இந்த இடம் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோயில் பக்கத்தில் வெள்ளமடமில் விற்பனைக்காக உள்ளது. இது DTCP approved plot. மொத்தம் 5.3 சென்டில் இருக்குது. 25 அடி ரோடு வசதியுடன் அமைந்துள்ளது. நாகர்கோயில் டவுனில் இருந்து 3 கிலோமீட்டரில் இருக்குது இந்த இடம். இந்த பிளாட்டோட விலை 30 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the plot which is for sale in Vellamadam near Nagercoil in Kanyakumari district. This plot is DTCP approved and available in 5.3 cents. The plot faces in north side. The plot is located in 25 feet road. The selling price of this plot is 30 lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact the WhatsApp number which is available in description. Thank you.